வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே திருவாதவூர் பெரிய கண்மாய் என்று அழைக்கப்படும் சோழ பேரழி கண்மாய் உள்ளது. கண்மாய் நீர் மூலம் 100 ஏக்கருக்கு மேல் பாசன வசதி பெறுகிறது. இப்பகுதியில் விவசாய பணிகள் முடிவு பெற்ற நிலையில் கண்மாயில் பாரம்பரிய முறைப்படி மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான கிராம மக்கள் நள்ளிரவு முதல் காத்திருந்து அதிகாலை கிராம பெரியவர்கள் கோவிலில் வழிபாடு நடத்தி வெள்ளை வீசி கண்மாயில் மீன்பிடிக்க அனுமதி அளித்தனர். அதைத் தொடர்ந்து கண்மாயில் இறங்கிய 500க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்தி கட்லா, ரோகு, ஜிலேபி, விரால் என நாட்டு ரக மீன்களை மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் பிடித்து மகிழ்ந்தனர். 400 ஆண்டுகளாக நடைபெறும் பாரம்பரிய மீன்பிடி திருவிழா என்பதால் சுற்றுவட்டார கிராமங்கள் களை கட்டியது. பிடிக்கப்பட்ட மீன்களை சாமிக்கு படையலிட்ட பின் சமைத்து உண்டனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ராமலிங்கபுரத்தைச் சேர்ந்த விவசாயி வேல்ராஜ் மகன் லோகேஸ்வரன், வயது 23. அதே பகுதியைச் சேர்ந்த விவசாயி செல்வம் மகன் சுந்தரபாண்டி, வயது 23. இருவரும் தனியார் கல்லூரிகளில் படித்தனர். விடுமுறை என்பதால் நண்பர்களுடன் வைகை அணை முன்புறம் உள்ள தடுப்பணையில் குளித்தனர். ஆற்றில் உள்ள சுழலில் சிக்கி லோகேஸ்வரன் மற்றும் சுந்தரபாண்டி தண்ணீரில் மூழ்கினர். வைகை அணை போலீசார் லோகேஸ்வரன் மற்றும் சுந்தரபாண்டியை சடலமாக மீட்டனர். வைகை அணை போலீசார் விசாரிக்கின்றனர். சிவகங்கையில் லோக்சபா தேர்தல் நடைபெற்று முடிந்த நிலையில் சிவகங்கை, மானாமதுரை, திருப்பத்தூர், காரைக்குடி, ஆலங்குடி, திருமயம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஓட்டு மெஷின்கள் அழகப்பா இன்ஜினியரிங் கல்லூரி மற்றும் அழகப்பா பாலிடெக்னிக் கல்லூரி ஸ்ட்ராங் ரூம்களில் வைக்கும் பணி நடந்தது. இதை கலெக்டர் ஆஷா அஜித் மற்றும் தேர்தல் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். ஸ்ட்ராங் ரூம்களுக்கு துப்பாக்கி ஏந்திய பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அரசு ஹாஸ்பிட்டல் நுழைவாயில் அருகே அரச மரத்தில் மலை தேனீக்கள் மிகப்பெரிய கூடுகள் கட்டி உள்ளன. ஹாஸ்பிட்டலுக்கு வரும் நோயாளிகளை கடித்தன. ஆத்தூர் தீயணைப்பு வீரர் குழுவினர் மலை தேனீக்கள் மீது தண்ணீர் பீச்சு அடித்து அப்புறப்படுத்தினர். மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சி வரும் 23ஆம் தேதி அதிகாலையில் நடைபெற உள்ளது. இதனையொட்டி வைகை அணையிலிருந்து வினாடிக்கு 1000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. ஏப்ரல் 23ஆம் தேதி வரை 216 மில்லியன் கன அடி திறந்துவிடப்படும் என பொதுப்பணித்துறை தெரிவித்தது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அடுத்த பக்ரிமானியம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவரது மனைவி கோமதி. இவர் லோக்சபா தேர்தலில் பாஜகவின் தாமரை சின்னத்திற்கு ஓட்டு போட்டதாக தெரிகிறது. இதையறிந்த அதே பகுதியைச் சேர்ந்த சிலர் கோமதி வீட்டிற்கு சென்றனர். கோமதியிடம் பானை சின்னத்திற்கு ஏன் ஓட்டு போடவில்லை என கேட்டு தகராறு செய்தனர்.
வாக்குவாதம் முற்றியதில் கோமதியை கும்பல் கொடூரமாக தாக்கிவிட்டு தப்பி சென்றது. இதில் படுகாயமடைந்த கோமதி ஸ்பாட்டிலேயே உயிரிழந்தார். இதில் திமுகவை சேர்ந்த அருள், அறிவுமணி, பாண்டியன், ரவி, ராஜா, கலைமணி மற்றும் தர்மராஜ் ஆகியோரை போலீசார் தேடுகின்றனர். 3 பெண்களிடம் விசாரணை நடக்கிறது. தாமரை சின்னத்திற்கு ஓட்டு போட்டதால் உயிர் போகும் வரை பெண்ணை கொடூரமாக தாக்கிய சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.